Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி முடிஞ்சாவே நிறைய பேர்த்துக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாமே வருங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனில் மழையும் அதிகமாக வந்திருக்கு, அதனாலேயும் வரும். அதுக்கு அடுத்தது தீபாவளி டைமில் அதிகமான ஸ்வீட் எடுத்துக்கிறதுனாலையும் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டாசு புகை, இந்த புகையும் வந்து ஒரு சில பேர்த்துக்கு சேராமல் சளி பிடிக்கும், இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வரும். இந்த டைமில் நம்ம வீட்லேயே ஒரு கஷாயம் வச்சு நம்ம ரெகுலராக ஒரு 4 நாள் 5 நாள் எடுத்துக்கும் பொழுது அந்த சளி வந்து சரியாகுங்க. அந்த கஷாயம் தான் இன்றைக்கி வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், சிறிதளவு இஞ்சி, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், சிறிதளவு அதிமதுரம், 4-5 கற்பூரவள்ளி இலை, சிறிதளவு துளசி. கஷாயம் வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக மிளகுத்தூள், சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து தட்டி சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு, ஒரு ஏலக்காவை நம்ம இப்படி உரிச்சிட்டு அந்த ஏல அரிசி மட்டும் சேர்த்துக்கலாம். சின்னதாக கொஞ்சம் அதிமதுரம், அது கூட பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை நம்ம 1 2 சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக துளசி இலை. நமக்கு துளசி மட்டும்தான் கிடைக்குதுன்னா அதை மட்டும் சேர்த்துக்கலாம். கற்பூரவள்ளி இலை மட்டும்தான் கிடைக்குதுன்னா அதை மட்டும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த கஷாயம் நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்துட்டு ஒரு ஜல்லடை வச்சு வடிச்சுக்கலாம். இந்த கஷாயத்து கூட நமக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு கஷாயம் தாமங்க செஞ்சுருக்கோம். இந்த கஷாயத்தை வந்துட்டு சளி பிடிச்சிருக்கிற டைமில் நம்ம வந்துட்டு காலையில், மத்தியானம், நைட்டு இந்த டைமில் ஒரு 3 நேரமும் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இது வந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் தேன் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். பெரியவங்க அப்படியே கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால சளி தொந்தரவு நீங்குங்க. எல்லாம் சாதாரணமாக சளி பிடிக்க ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். இதில் எல்லாமே வந்து சளியை நீக்கக்கூடிய பொருட்கள் தான், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது எதுவுமே சைடு எஃபெக்ட் வராது. இது பாட்டி வைத்தியம் சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் பாட்டி இருந்தாங்கன்னா உடனே ஏதாவது ஒரு கஷாயம் வச்சு கொடுத்துருவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளில் அந்த சளி கரைஞ்சி போயிடும். அதுக்காக தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த ரெமடியை செஞ்சுருக்கோம். ஏன்னா இந்த தீபாவளி டைமில் மழையும் வருது, அதுக்கு அடுத்தது வெயிலும் வருது, மாற்றி மாற்றி இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸ்வீட்ஸ் அதிகமாக சாப்பிட்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டாசு புகை, இதனாலேயும் வந்துட்டு இந்த மாதிரி சளி பிடிக்கும். நிறைய பேர் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலும் ஒருத்தருக்கு இருந்தால் இன்னொருத்தருக்கு வந்துடும், அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி டைம்லலாம் இதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாள் தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது அந்த சளி சரியாகுங்க. அதாவது இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும் செயல்படும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு செயல்படுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி கஷாயத்தை கொஞ்சமாக கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சளியை முத்த வைக்காமல் நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும். அல்லது வீட்லேயே ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து வறுக்காத மாவு தான் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு நைஸான ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவை ஜலிச்சு எடுத்தாச்சு. அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சீரகம், ஓமம், அதுக்கடுத்து பெருங்காயத்தூள், எடுத்து வச்சிருக்கிற மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்புத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிட்டு இதையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடலை மாவும் நைஸாக ஜலிச்சாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க சீரகம், ஓமமெல்லாம் ஜலிச்சு எடுத்தாச்சு. இது எதுக்காக ஜலிச்சு எடுக்கிறோன்னா, ஓமப்பொடி அச்சு வந்து நான் இடியாப்ப அச்சில் தான் மாவு புளிய போகிறேன். ரொம்ப நைஸாக வரும், அதில் போய் அடைச்சிக்கும். அதனால தான் இதை வந்து அரைச்சிட்டு நைஸாக ஜலிச்சு எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தது நைஸான மாவு தான் அரிசி மாவு எடுத்திருக்கோம். ரொம்ப வந்து பருபருன்னு இருக்கக்கூடாது. நைஸான அரிசி மாவும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து நம்ம கலந்து ரெடியாக வச்சாச்சு. இந்த மாவுக்கு கொஞ்சம் சூடான எண்ணெய் வந்து ஒரு கரண்டி ஊற்றணும். அதனால் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு லேசாக சூடானதுக்கப்புறம் ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு கரண்டி சூடான எண்ணெயை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா மாவு வந்து பிசைஞ்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா பாருங்கள், சாஃப்டாக முறுக்கு மாவு பதத்தில் பிசைஞ்சிட்டோம். கொஞ்சம் இலக்கமாக வச்சுக்கணும், அப்போ தான் வந்து புளிய முடியும். ரொம்ப டைட்டாக வச்சிங்கன்னா இந்த இடியாப்ப புடியில் வந்து ரொம்ப நைஸாக இருக்கனால புளியறது கொஞ்சம் கஷ்டம். மாவு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். நம்மக்கிட்ட இந்த இடியாப்ப பொடி இருக்குங்க, உட்டன் இடியாப்ப பொடி. இது வந்து ரொம்ப நைஸான இடியாப்பமாக வரும். இந்த உட்டன் இடியாப்ப பொடியில் உள்ளே வந்து அலுமினிய கப்பு இருக்குங்க. அந்த கப்பில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து இது உள்ளே போட்டுக்கலாம். இந்த இடியாப்ப பொடி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, இது எவ்வளோ பெருசு, இது உள்ளே வந்து எவ்வளோ மாவு பிடிக்கும்லாம் கேட்டிருக்காங்க. இதில் வந்து 100 கிராம் மாவு வந்து நம்ம போட்டிருக்காங்க. 100 கிராம் அல்லது 110 கிராம் வரைக்கும் பிடிக்கும். ஆனால் நம்ம 100 கிராம் வரைக்கும் போட்டுட்டு இந்த கட்டையை இப்படி வச்சு புளிஞ்சிக்கலாம். இது இடியாப்பம் வந்து ரொம்ப நைஸாக வரும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய நான் வாங்கியிருக்கேன், ஆனால் இடியாப்பம் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்குது, எனக்கு நைஸானதாக வேணும்னு சொல்லியனால நம்ம இந்த மாதிரி இடியாப்ப பொடி கொடுக்குறோம். இது வந்து ஓமப்பொடிக்கு வந்து கொஞ்சம் நைஸாக தான் இருக்கும். ஓமப்பொடின்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த தடவை வந்து இந்த இடியாப்ப பொடியிலேயே ஓமப்பொடி செய்ய போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஓமப்பொடி புளியணும். பாருங்கள், எவ்வளோ பெருசு வந்திருக்கு. ஒரே ஒரு கப்பு தான் நான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம ஓமப்பொடி எடுத்திருக்கோம். திருப்பி போடணுங்கிற அவசியம் கிடையாது. எண்ணெய் சூடான எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் அழுத்தி விட்டோம்னா எல்லா பக்கமே வெந்துடும். இப்போ எடுத்துக்கலாம்.
ஓமப்பொடியெல்லாம் பிழிஞ்சு எடுத்தாச்சு. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை பொரிச்சு எடுத்துக்கலாம்.